أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணை நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவுமாறு என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் உண்மை எந்த அளவுக்கு பலன் தரக்கூடியது என்பதை நாம் ஒரு செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் உண்மையை பேசுங்கள், உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்துக்கு வழிகாட்டும். ஒரு மனிதர் உண்மை பேசிக்கொண்டே இருப்பார், அதை தேர்ந்தெடுத்து பேசி விடுவார், இறுதியில் அல்லாஹ்விடம் வாய்மையாளர் சித்திக் என்று போற்றப்படுவார் என்ற செய்தியின் அடிப்படையில் சில கருத்துக்களை பார்த்தோம். இந்த உண்மையை நாம் பேசுவதற்காக நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது நமது கொள்கை. நமது கொள்கை என்பது உண்மையின் அடிப்படையில் இருந்திருக்கிறது, இருக்கிறது. அதை நாம் முறையாக பேணி பாதுகாத்தோம் என்று சொன்னாலே உண்மையை பேசக்கூடியவர்களாகவே நாம் ஆகிவிடுவோம், நன்மையான காரியத்தை செய்யக்கூடியவர்களாகவே நாம் ஆகிவிடுவோம் என்ற கருத்தில் சில செய்திகளை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உண்மைக்கு அதிக நன்மையை பதிவு செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையை தேர்ந்தெடுத்தவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் முழுவதுமே உண்மையான ஒரு நிலையில் இருந்த காரணத்தினால் அந்த மக்களிடையே உண்மையாளர் என்று போற்றப்பட்டது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடமே மிக உயர்ந்த ஒரு நிலையை அடைவதற்கு காரணமாக அவர்களுடைய உண்மை என்பது இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்லாமல் ஏராளமான நபிமார்களும் இதே நிலையாகத்தான் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உண்மையை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இருக்கிறது. அதற்கு மிக சிறந்த உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும்போது அவர் உண்மையாளராக இருந்தார். அவர் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருந்ததில்லை, மாறாக அவர் உண்மை வழியில் நின்ற முஸ்லீமாக இருந்தார். அப்போ ஒரு முஸ்லீமுடைய அடிப்படை தகுதி என்ன அப்படின்னு சொன்னா உண்மைதான். அப்ப அந்த உண்மை வழியில் நின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ரொம்ப மிகுந்த அளவுல, ரொம்ப அதிக அளவுல போற்றி புகழக்கூடிய ஒரு நிலைமை நாம் பார்க்கலாம். ஏராளமான வசனங்கள் அது மாதிரி நீங்கள் பார்க்கலாம். தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணி செய்து நல்லறங்கள் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார்? இப்ராஹிமை அல்லாஹ் உற்ற நண்பராக தோழராகவே ஆக்கி கொண்டான். அப்ப அல்லாஹ் உற்ற தோழராக ஆக்கி கொண்டான் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் அவர் உண்மையாளராக இருந்தார் என்பதுதான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. அப்போ அல்லாஹ்விடம் மிக உயர்ந்த அந்தஸ்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லா நிலையிலுமே நாம் உள்ளே உண்மையாளர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை நாம் பெற முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையுடைய பல நிலைகள் நமக்கு இந்த உண்மை எந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலையின் பக்கம் அழைத்து செல்கிறது என்பதை உணரக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் எல்லாம் திருவிழாவுக்கு போயிருக்கிறார்கள். அதுல எனக்கு திருவிழாக்கெல்லாம் வர முடியாது என்று ஒரு பொய்யை சொல்கிறார். நம்ம அவரை அல்லாஹ் உண்மையாளர் என்று சொல்றதை நம்ம பார்த்தோம். ஆனா திருவிழாவுக்கு போக முடியாது என்ற ஒரு பொய்யை சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் உண்மையாளர் என்று சொல்கிறார். ஏன் திருவிழாவுக்கு போக முடியாதுன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொய் சொன்னாங்க? எனக்கு நோயாளி, எனக்கு நோய் இருக்குது, அதனால என்னால் வர முடியாதுன்னு ஒரு பொய்யை சொல்றாங்க. அவர்கள் சிறுக்குக்கு அழைக்கிறார்கள். சிறுக்கு தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பொய். நம்ம சொல்லக்கூடிய எல்லா பொய்யிலையும் மிகப்பெரிய ஒரு பொய் எதுன்னு சொன்னா ஷிர்க். அப்ப அந்த சிறுக்குக்கு அழைக்கக்கூடிய அந்த நிலையில நான் அதுக்கு வரமாட்டேன் என்று சொன்னால் அவர்கள் விட மாட்டார்கள் என்ற ஒரு நிலையில நான் எனக்கு நோயாளி என்கின்ற ஒரு பொய்யை சொல்கிறார்கள். என்பதமான நிலையில சொல்லக்கூடிய அந்த பொய் என்பது பொய்யாக மாறாது. அது உண்மையாளர்களுடைய ஒரு அந்தஸ்தை தான் பெற முடியும் என்பதை நம்ம இதிலிருந்து பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு தீமை நம்மை அழைக்கிறது என்று சொன்னால், மிகப்பெரிய ஒரு நிர்பந்தம் நம்ம ஏற்படுகிறது என்று சொன்னால், அதில் பொய் நாம் சொல்வது தவறில்லை என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? பெரிய சிலை இருக்கிறது, சின்ன சிலை எல்லாம் இருக்கிறது. இந்த சிலை இந்த மக்களை மிகப்பெரிய அளவுல வழிகெடுத்து விட்டது.
மிக உயர்ந்த உண்மையாளராகிய அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் இது வந்து மக்களை திசை திருப்பி விட்டது என்று சொல்லி அந்த சிலைகளை வந்து ஒரு தந்திரமாக ஒரு செயலை செய்கிறார். ஒரு தடியை எடுக்கிறார். தடியை எடுத்து அந்த சின்ன சிலைகளாக இருக்கக்கூடியதெல்லாம் உடைத்து விடுகிறார். மக்கள்லாம் திருவிழாக்கு போயிட்டாங்க. இந்த சின்ன சிலைகளை உடைத்து விட்டு கைத்தறியை பெரிய சிலைகள் வரைக்கும் வைத்து விடுகிறார். திருவிழாக்கு போனவங்க வந்து பார்க்குறாங்க, எங்க கடவுள்களை இவ்வாறு செய்தது யார் என்று சொல்லி அவர்கள் ஆராய்ச்சி பண்றாங்க. இப்ராஹிம் தான் ஒரு மாதிரி பேசி கலந்தாரு, அவர் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்ராஹிமே, எங்கள் கடவுள்களை வந்து நீ இந்த மாதிரி செய்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்ராஹிம் இஸ்லாம் சொல்றாங்க, நான் செய்யல, இதுவும் பொய் தான், அவங்க தான் செஞ்சாங்க, ஆனா அதை நான் செய்யல, நீங்க வேணும்னா அந்த பெரிய சிலையை கேட்டு பாருங்க, அது நல்லா தானே இருக்குது, அதுகிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரத்துடைய நுணுக்கத்தை அவங்க நமக்கு கற்றுத்தராங்க. அப்ப பெரிய சிலைகிட்ட போய் கேட்டு பாருங்கன்னு சொல்லும்போது அவங்க கேட்குறாங்க, இந்த சிலைகிட்ட போய் நாங்க எப்படி பேசுவோம், அது எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லும்போது, இதைத்தானே நானும் சொல்றேன், எதையும் பேசாத ஒன்றை, எதையும் கேட்காத ஒன்றையே நீங்க கடவுளாக கற்பனை செய்கிறீர்களே அப்போ அப்படின்னு சொல்லும்போது, இதை வந்து இதைத்தானே நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப அந்த மக்கள் உடனே தடுமாறி நேர்வழி பக்கம் ஒரு செகண்ட் வந்துடுறாங்க. எப்படி வர்றாங்கன்னு சொன்னா, உண்மைதான், எதையும் பேசாத கேட்காத இதத்தை வணங்கியதன் மூலம் நாம தான் அநியாயக்காரங்களாக ஆகிவிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செகண்ட் அப்படி வர்றாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மாறி நம்ம கடவுள்களை இந்த மாதிரி செய்த இப்ராஹிமுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நெருப்பு குண்டத்தை வளர்த்து அவரை நெருப்பு தூக்கி போடுறாங்க. நெருப்பு வந்து அல்லாஹ் உத்தரவிடுகிறான், நெருப்பை இப்ராஹிம் நீ எதுவும் செய்து விடாதே, அவருக்கு இதனமானதாக ஆகிவிடு அப்படின்னு சொல்லி நெருப்புக்கு அல்லாஹ் உத்தரவிட்டு அவர்களை காப்பாற்றியதாக இந்த செய்தியெல்லாம் திருமறை குர்ஆன்ல நீங்கள் படிக்கலாம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு நேர்வழியை மக்களுக்கு எவ்வளவு அறிவுபூர்வமாக விளக்குகிறார்கள் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாகவே அமையும். அவர்களுடைய எல்லா பிரச்சாரமுமே ஒரு அறிவுபூர்வமாக ரொம்ப அழகழகாகவே இருக்கும். இரவு நேரத்தை அடைகிறாங்க, நட்சத்திரத்தை பார்க்கறாங்க. நட்சத்திரத்தை பார்க்கும்போது இந்த கல்லையும் மண்ணையும் வணங்கிட்டு இருக்கிறாங்க மக்கள், மேலே கூட்டிட்டு போயிருவோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மேலே கூட்டிட்டு போயிருவோம்னா எப்படி கூட்டிட்டு போயிருது? மக்கள் இந்த நட்சத்திரத்தை பாருங்க, நட்சத்திரம் அழகான முறையில மின்னிக் கொண்டிருக்கிறது, இது இறைவனாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நட்சத்திரம் எவ்வளவு நேரம் இருக்கும்? அது கொஞ்ச நேரத்துல மறையக்கூடியதாக தானே இருக்கும். வெளிச்சம் வந்து அது மறைஞ்சிடும். அப்ப மறையக்கூடியதை நான் விரும்ப மாட்டேன், மறையக்கூடியதுலாம் கடவுள் கிடையாது. அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அறிவுபூர்வமாக இதை விளக்குகிறார்கள். அதுக்கப்புறம் ஒரு சந்திரனை பார்க்கிறாங்க. சந்திரனை உதயமாகவே அவங்க கண்ட போது இதுதான் இறைவன் என்று சொல்றாங்க. அது மறைந்த போது எனது இறைவன் எனக்கு நேர்வழி காட்டவில்லை என்று சொன்னால் நான் வழி தெரியக்கூடதில் ஒருவனாக ஆகிவிடுவேன், இதெல்லாம் இறைவன் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அப்புறம் காலையில அடைகிறாங்க, சூரியன் உதயமாக கண்ட போது மக்கள் இது மக்களை இதுதான் இறைவன், இதுதான் பெரியதாக இருக்குது, ரொம்ப பெருசா இருக்குதுல்ல, இதுதான் இறைவனாக இருக்கக்கூடும் என்று அந்த மக்களிடம் அந்த கல்வெட்டு பற்றி சொல்றாங்க. அதுவும் மறைந்த போது அவங்க சொன்னாங்க, இன்னி வஜத் வஜத் லில்லதி ஃபஸர சமாவாத்தி வல் அர்த் ஹனீஃப முஸ்லிமும் வமா அன முஷ்ரிகீன். என் சமுதாயமே, நீங்கள் இணை கற்பிப்பதை விட்டும் நான் விலகிக் கொண்டேன். வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி என்று படைத்தவனை நோக்கி சத்திய நெறியில் உண்மை நெறியில் நின்றவனாக எனது முகத்தை திருப்பிவிட்டேன், நான் இணை கற்பிப்போர் ஒருவர் அல்ல என்று சொல்லி அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அப்ப உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமுடைய செயல், அவர்கள் எந்த அடிப்படையில் பிரச்சாரத்தை செய்தார்கள், மக்களுக்கு எந்த மாதிரியான நன்மையை நாடினார்கள் என்பதை விளங்குவதற்காக திருமறை குர்ஆன்ல இது மாதிரியான செய்திகளை அல்லாஹ் வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கிறோம். அப்ப நபிமார்களுடைய செய்திகள் எல்லாமே மக்களுக்கு உண்மையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. இந்த மார்க்கத்துல நம்ம இருக்கிறோம். இந்த மார்க்கத்துல இருக்கக்கூடிய நமக்கு ஒருவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உள்ள வர்றாங்கன்னு சொன்னா ஒரு உறுதிமொழி கொடுக்குறாங்க. அந்த உறுதிமொழி அல்லாஹ்வின் தூதர் இருக்கும்போது அவர்களிடம் மக்கள் எல்லாம் சகாபாக்கள் எல்லாம் கொடுத்தாங்க. எந்த மாதிரியான உறுதிமொழி கொடுத்தாங்க? நாங்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவோம், அவனுக்கு யாரையும் இணை கற்பிக்க மாட்டோம். உண்மை. அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், உங்களை நபி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். உண்மை. இப்படி உண்மையை சொல்லி சொல்லி சத்திய பிரமாணம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது இருந்தது. அப்ப உண்மையும் அந்த உண்மையை பிரதிபலனாக சொல்லக்கூடிய நிலையில அந்த உறுதிமொழியும் அல்லாஹ்வின் தூதர் எடுத்தார்கள். அதுல சில அறிவுரை எல்லாம் கூட வருவாங்க, யாசகம் கேட்டு விடாதீர்கள், இதெல்லாம் கூட உறுதிமொழி ரசூலா எடுக்கிறாங்க. விபச்சாரம் செய்யாதீர்கள், இப்படி உறுதிமொழி எடுக்கிறாங்க. உங்கள் குழந்தைகளை கொன்று விடாதீர்கள், இந்த மாதிரியான உறுதிமொழி. பல நிலைகள்ல பல மாதிரியான உறுதிமொழிகள்லாம் அல்லாஹ்வின் தூதர் அந்த மக்களிடம் எடுத்தார்கள். எல்லாமே உண்மையை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த மார்க்கத்தில் உண்மையாளர்களுடன் நாம் சேர்ந்து உண்மை பேசக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது மறுமை மிகப்பெரிய ஒரு நன்மையாக மாறிவிடும். மறுமைதான் உண்மையும் நிலையானதுமாகும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. அப்ப உண்மையும் நிலையானதுமாக இருக்கக்கூடிய அந்த மறுமையில நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உண்மையாளர்களுடன் உண்மை பேசக்கூடியவர்களாக, உண்மையை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாகவே நாம் இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது, மறுமை வெற்றிக்கு உதவக்கூடியது என்ற ஒரு சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.